ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் பொட்டுக்கடலை லட்டு தாங்க செய்ய போகிறோம். ஈஸியாக ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சிம்பிளாக நம்ம டக்குன்னு இதை செஞ்சிடலாங்க அஞ்சே நிமிஷத்தில். அதுக்கு வந்து நான் பொட்டுக்கடலை வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்க போகிறேங்க. அதை ஒரு ஃபேனில் சேர்த்துக்கலாங்க. நம்ம ரெண்டாவது கப்பு சேர்த்திக்கலாங்க. நம்ம ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துட்டேங்க. இதை வந்து லைட்டாக நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து சூடு பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லா ஒரு மணமாக சுவையாக இருக்குங்க. அப்படியே நம்ம அரைக்கலாங்க. மொறு மொறுன்னு தான் இருக்குது நல்லா. இருந்தாலும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம சூடுபடுத்தி அதுக்கப்புறமா நம்ம அரைச்சோம்னா நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. இப்போ நம்ம அடுப்பில் வச்சு லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொஞ்சம் வெது வெதுன்னு சூடாகிற அளவுக்கு வறுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மிதமான சூட்டில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாங்க, தீஞ்சு போகாமல். வறுக்காமல் செய்யறக்கும் வறுத்து செய்யறக்கும் நல்லா ஒரு டேஸ்ட்டு வந்து டிஃப்ரெண்ட் தெரியுங்க. கொஞ்சம் வந்து இது நல்லா மணமாக சுவை தனி டேஸ்ட்டாக இருக்குங்க. வறுக்காமல் செய்கிறத விட வறுத்து லைட்டாக சூடானோம்னா எடுத்து நம்ம செஞ்சோம்னா அரைக்கிறப்ப நம்மளுக்கு குருணை இல்லாமல் நல்லா நைஸாக அரைப்பட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் டேஸ்ட்டு கூடுதல் சுவையும் கொடுக்குங்க நம்மளுக்கு. ரொம்பலாம் நம்மளுக்கு சூடாக வேண்டியது இல்லைங்க. தொட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் வெது வெதுப்பாக இருந்தால் போதுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம இந்த ஃபேனில் இருக்கிற சூட்லேயே அது வந்து மொறுமொறுப்பாயிக்குங்க. இப்போ பொட்டுக்கடலை வந்து சூடு ஆறிட்டு இருக்குங்க நம்மளுக்கு. நம்ம எந்த கப்பில் பொட்டுக்கடலை எடுத்தோமோ அதே கப்பில் வந்து சர்க்கரை எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு ரெண்டு கப் பொட்டுக்கடலை செஞ்சுன்னா அரை கிலோ வந்து பொட்டுக்கடலை வருங்க இந்த கப்பில். சர்க்கரை வந்து ஒரு கப்பு சேர்ந்தாலே அரை கிலோ வந்து உங்களுக்கு வந்துருங்க. அதனால் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறாங்க. நீங்கள் கூடுதலாக இனிப்பு வேணால் திருப்பி கூட கொஞ்சம் சேர்த்து ஒரு நூறு கிராம் சேர்த்து எடுத்துக்கலாங்க. இப்போது நான் வந்து ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்துருக்குறேங்க. இந்த சுகரை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா நைஸாக தண்ணி இல்லாத மாதிரி பார்த்துக்கணுங்க. இல்லைன்னா ஜார் போயிடும். நல்லா ட்ரையாக இருக்கிற ஜாரில் நம்ம சர்க்கரையை சேர்த்தி நைஸாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாங்க. இந்த சர்க்கரை கூடவே ஒரு நாலஞ்சு ஏலக்காய் வந்து கூடவே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம சர்க்கரை கூட சேர்த்து அரைச்சோம்னா நம்மளுக்கு நல்லா நைஸாக அந்த தொல்லி எல்லாம் வந்து அரைவட்டு போயிருங்க. நம்ம பருப்பு மட்டும் தொளிச்சு போட வேண்டியது இல்லைங்க. நம்ம நல்லா ஃபைனாக நல்லா பாருங்கள், நைஸாக இந்த மாதிரி எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ மாவு போல் சர்க்கரை வந்து அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதை ஒரு தட்டில் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை எடுத்து அந்த பக்கம் வச்சுட்டு நம்ம பொட்டுக்கடலை வந்து சூடு ஆறிடுச்சுங்க. நம்ம பொட்டுக்கடலை இந்த ஜார்லேயே சேர்த்தி அரைச்சி எடுத்துக்கலாங்க.
ரெண்டு தடவையாக நம்ம பொட்டுக்கடலை வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரே தடவை போட்டால் அதிகமாக இருக்குங்க. பாருங்கள், பொட்டுக்கடலையை நம்ம வறுத்ததுனால நல்லா நைஸாக ஃபைன் பவுடராக நம்மளுக்கு குரணை இல்லாமல் வந்துருங்க. என்னோடய ஜார் வந்து நல்லா அரைக்குங்க நைஸாக. உங்களுக்கு கப்பி மாதிரி எதுவும் குரணை வர மாதிரி இருந்துச்சுன்னா சலிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா நைஸாக எனக்கு எந்த குரணை இல்லாமல் இருக்குதுங்க. நான் அதனால் அப்படியே சேர்த்துக்கிறேங்க. வறுத்துட்டாலே நம்மளுக்கு நல்லா ஃபைனாக அரைவட்டு வந்துருங்க. இப்போ இது இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாங்க மாவை. திருப்பி ரெண்டாவது அரைச்ச மாவையும் நான் இது கூடவே சேர்த்துக்கிறேங்க. போய் எந்த கப்பில் நம்ம எல்லாம் அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு நெய் வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. அதை உருக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம அரை கப்பு இருந்தாலே அளவாக இருக்குங்க. இருந்தாலும் ஒவ்வொரு தடவை மாவு வந்து கொஞ்சம் அதிகமாக இழுக்குங்க. அதனால் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டோம்னா மிச்சம் இருந்தால் நம்ம வச்சுக்கலாங்க. நெய்யை உருக்கிறப்ப நம்ம மிதமான சூட்டில் தான் வச்சு உருக்கணுங்க. ரொம்ப சூடு அதிகமாக வச்சோம்னா நெய்யோட மணம் வந்து மாறிடுங்க. அதனால் மிதமான சூட்டில் வச்சு நம்ம அளவான சூட்டில் நெய்யை உருக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா அது உருவுனா போதுங்க, கொதிக்க வேண்டியதில்லை. பாருங்கள், நம்மளுக்கு உருகி வந்துட்டுருக்குங்க நெய். ரொம்ப சிம்மில் தான் வச்சு நெய்யை உருக்கிட்டு இருக்கிறேங்க. அது உருகிட்டு இருக்கட்டுங்க. இப்போ நம்ம வந்து மாவை சர்க்கரை மாவு எல்லாம் கலந்து வரும்படி நம்ம அதை கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி எல்லாம் ஏகமாக க நல்லா ஈவனாக கலந்து வர்ற மாதிரி நம்ம மாவை பெசரி கலந்து விட்டுக்கலாங்க. இல்லைன்னா சர்க்கரை நம்ம நெய் ஊற்றணுன்னா சூட்டில் வந்து உருகி ஒரே இடத்துல இதாயிருங்க. அதனால் இந்த மாதிரி மாவும் சர்க்கரையும் ரெண்டும் கலந்து வர மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இப்படி இப்போ நம்மளுக்கு மிதமான சூட்டில் நெய் வந்து உருகிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த நெய்யை வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாவில் நம்ம நெய்யை காய்ச்சின உருக்குன நெய்யை வந்து ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு மூணு கரண்டி அளவுக்கு குழிக்கரண்டியில் ஊற்றிக்கிறேங்க. ஊற்றிட்டு நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம கை வச்சோம்னா சூடாக இருக்குங்க. அதனால் கரண்டியில் கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு சூடு இருக்காதுங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றியும் நம்ம பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இல்லை மொத்தமாக ஊற்றிட்டு அதுக்கப்புறமா உருண்டை பிடிச்சிக்கலாங்க. நம்மளுக்கு பனிக்காலமாக இருந்துச்சுன்னா உறைஞ்சி அப்படியே இருக்குங்க. அந்த வெது வெதுப்பான சூட்லேயே நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. சர்க்கரையெல்லாம் கரைஞ்சவனால மொத்தமாக நிறைய செஞ்சிங்கன்னா நீங்கள் மொத்தமாக ஊற்றிட்டிங்கன்னா உதிரி உதிரியாக ஆயிருங்க. திருப்பி கொஞ்சம் நெய் சேர்த்த வேண்டியது வந்துடும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பெசரி விட்டு உருண்டை பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா கூட திரும்ப நீங்கள் நெய் சேர்த்து பிசைஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விடணுங்க.
பாருங்கள், இந்த மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கிறேங்க. நிறைய சேர்த்துறப்ப கலக்கிறது சிரமமாக இருக்கனால நடுப்பகுதியில் மட்டும் கொஞ்சமாக சேர்த்தி நான் உருண்டை பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து பிசைஞ்சுக்கிறேங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிற ஸ்டேஜுக்கு பதத்துக்கு வந்துருங்க. இப்போ நம்ம எவ்வளோ பெருசு வேணுமோ லட்டு அந்த அளவுக்கு வந்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இப்படி நம்மளுக்கு இந்த நெய் வந்து சூடு ஆறுனதையும் நம்மளுக்கு உருண்டை வந்து நல்லா லட்டு இறுகி பிடிச்சிக்குங்க. இப்போ கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி உதிர்ந்து போகிற மாதிரி இருக்குங்க. நல்லா அந்த மாதிரி பிடிச்சி வச்சிட்டோம்னா இறுகிக்குங்க உருண்டை. பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், நடுப்பகுதியில் நம்ம செய் நெய் சேர்த்த மாவு எல்லாத்தையுமே லட்டு பிடிச்சி எடுத்தாச்சுங்க. இது போல் லட்டு பிடிச்சி எடுத்து வச்சாச்சுங்க. மீதி இருக்கிறதுல இன்னும் நம்ம இருக்கிற நெய்யை சேர்த்து நீ எல்லாமே ஒன்றா கலந்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு இப்போ வந்து ஈஸியாக நம்ம கலந்துக்கலாங்க ஊற்றி நெய்யை. இப்போது மீதம் இருக்கிற நெய்யை ஊற்றி நம்ம உருக்கி மேலே கலந்துக்கலாங்க. நம்மளுக்கு பனிக்காலம்னா சீக்கிரமாக உறைஞ்சி வந்துருங்க. வெயில் காலம்னா நெய் வந்து இலகன பதத்தில் அப்படியே இருக்குங்க. எனக்கு பனிக்காலங்கிறனால நெய் கொஞ்சம் அதிகமாக தான் பிடிக்குதுங்க. பாருங்கள், ஒரு அரை கப் அளவுக்கு இப்போ நெய் சேர்த்தியாச்சுங்க. மீதி ஒரு கால் கப் அளவுக்கு நெய் வந்து மீதி இருக்குங்க. இதுவே அளவாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. நான் கலந்து விட்டா நம்ம முதல் மாதிரியே இது நல்லா கலந்து விட்டுட்டு உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி கையில் நம்ம பிசைஞ்சு விடோட நம்மளுக்கு வந்து கை சூட்டுக்கும் நம்மளுக்கு கொஞ்சமாக இலகி வருங்க. அப்படியே நல்லா பிசைஞ்சு விடணுங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சு விட்டோம்னாடி நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்துருச்சுங்க. நம்ம மீதம் இருக்கிற நெய்யை வந்து அந்த பக்கம் எடுத்து வச்சிடலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு சுவையான பொட்டுக்கடலை லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி பாரம்பரிய முறைப்படி நாம் வந்து இதை நெய் விலங்கா உருண்டைன்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி நீங்களும் ஆரோக்கியமான ஸ்நாக்ஸை வந்து குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்து நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கலாங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.